பழமைகள் மாறா நகரத்திலே புதுமைகள் செய்யும் கரீப் நவாஸ். அஜ்மீர் நாடி வருவோர்க்கு அற்புதம் செய்யும் கரீப் நவாஸ். அஜ்மீர் நாடி வருவோர்க்கு அடைக்கலம் தரும் கரீப் நவாஸ். க்வாஜாவின் வாசல் வந்து விட்டால் கவலைகள் யாவும் போய்விடுமே. கண்ணீர் மல்க கேட்டுவிட்டால் க்வாஜாவின் வாசல் திறந்திடுமே. கண்ணீர் மல்க கேட்டுவிட்டால் க்வாஜாவின் வாசல் திறந்திடுமே. பழமைகள் மாறா நகரத்திலே புதுமைகள் செய்யும் கரீப் நவாஸ். அஜ்மீர் நாடி வருவோர்க்கு அற்புதம் செய்யும் கரீப் நவாஸ். அஜ்மீர் நாடி வருவோர்க்கு அடைக்கலம் தரும் கரீப் நவாஸ். பேராற்றல் மிக்க பேரிரையின் பேரின்ப நேசர் கரீப் நவாஸ். பேரின்பம் தரும் பெருமானின் திருப்பேரரு எங்கள் கரீப் நவாஸ். பேரின்பம் தரும் பெருமானின் திருப்பேரரு எங்கள் கரீப் நவாஸ். பழமைகள் மாறா நகரத்திலே புதுமைகள் செய்யும் கரீப் நவாஸ். அஜ்மீர் நாடி வருவோர்க்கு அற்புதம் செய்யும் கரீப் நவாஸ். அஜ்மீர் நாடி வருவோர்க்கு அடைக்கலம் தரும் கரீப் நவாஸ். வீரர் அலி ஃபாத்திமாவின் விண்ணோர் புகழ் கரீப் நவாஸ். வாஞ்சை மிகு ஹசன் ஹுசைனின் வாரிசு எங்கள் கரீப் நவாஸ். வாஞ்சை மிகு ஹசன் ஹுசைனின் வாரிசு எங்கள் கரீப் நவாஸ். பழமைகள் மாறா நகரத்திலே புதுமைகள் செய்யும் கரீப் நவாஸ். அஜ்மீர் நாடி வருவோர்க்கு அற்புதம் செய்யும் கரீப் நவாஸ். அஜ்மீர் நாடி வருவோர்க்கு அடைக்கலம் தரும் கரீபு நவாஸ். சுல்தானுல் அவுலியா முஹியத்தீன் தந்த சுல்தானுல் ஹிந்த் கரீப் நவாஸ். ஹ்வாஜா உஸ்மான் ஹாரூனியின் கல்பில் நிறைந்த கரீப் நவாஸ். ஹ்வாஜா உஸ்மான் ஹாரூனியின் கல்பில் நிறைந்த கரீப் நவாஸ். பழமைகள் மாறா நகரத்திலே புதுமைகள் செய்யும் கரீப் நவாஸ். அஜ்மீர் நாடி வருவோர்க்கு அற்புதம் செய்யும் கரீப் நவாஸ். அஜ்மீர் நாடி வருவோர்க்கு அடைக்கலம் தரும் கரீப் நவாஸ். அரசர்கள் எல்லாம் சிரம் பணியும் பேரரசர் எங்கள் கரீப் நவாஸ். ஆஷிகான நேசர்களுக்கு அன்னை தந்தையும் கரீப் நவாஸ். ஆஷிகான நேசர்களுக்கு அன்னை தந்தையும் கரீப் நவாஸ். பழமைகள் மாறா நகரத்திலே புதுமைகள் செய்யும் கரீப் நவாஸ். அஜ்மீர் நாடி வருவோர்க்கு அற்புதம் செய்யும் கரீப் நவாஸ். அஜ்மீர் நாடி வருவோர்க்கு அடைக்கலம் தரும் கரீப் நவாஸ். ஏழைகளில் ஏக்கம் தீர்க்கும் ஏந்தலர் எங்கள் கரீப் நவாஸ். ஏக்கத்தோடு வந்தவருக்கு எண்ணியதை தரும் கரீப் நவாஸ். ஏக்கத்தோடு வந்தவருக்கு எண்ணியதை தரும் கரீப் நவாஸ். பழமைகள் மாறா நகரத்திலே புதுமைகள் செய்யும் கரீப் நவாஸ். அஜ்மீர் நாடி வருவோர்க்கு அற்புதம் செய்யும் கரீப் நவாஸ். அஜ்மீர் நாடி வருவோர்க்கு அடைக்கலம் தரும் கரீப் நவாஸ். ஆதரவற்ற வறியோர்க்கு அள்ளி அள்ளி தரும் கரீப் நவாஸ். அனாதையான பேர்களுக்கு அடைக்கலம் நீங்கள் கரீப் நவாஸ். அனாதையான பேர்களுக்கு அடைக்கலம் நீங்கள் கரீப் நவாஸ். பழமைகள் மாறா நகரத்திலே புதுமைகள் செய்யும் கரீப் நவாஸ். அஜ்மீர் நாடி வருவோர்க்கு அற்புதம் செய்யும் கரீப் நவாஸ். அஜ்மீர் நாடி வருவோர்க்கு அடைக்கலம் தரும் கரீப் நவாஸ். எண்ணில் அடங்கா அற்புதங்கள் ஏந்தலர் ஹாஜா வாசலிலே. ஞானமும் போற்றி புகழும் வேந்தர் எங்கள் கரீப் நவாஸ். விஞ்ஞானமும் போற்றி புகழும் வேந்தர் எங்கள் கரீப் நவாஸ். பழமைகள் மாறா நகரத்திலே புதுமைகள் செய்யும் கரீப் நவாஸ். அஜ்மீர் நாடி வருவோர்க்கு அற்புதம் செய்யும் கரீப் நவாஸ். அஜ்மீர் நாடி வருவோர்க்கு அடைக்கலம் தரும் கரீப் நவாஸ். கரீபாய் வந்த ஏழைகளை சீமானாக்கும் கரீப் நவாஸ். தாயுள்ளம் போல் கருணை கொண்ட தயாளர் ஹாஜா ஷா நவாஸ். தாயுள்ளம் போல் கருணை கொண்ட தயாளர் ஹாஜா ஷா நவாஸ். பழமைகள் மாறா நகரத்திலே புதுமைகள் செய்யும் கரீப் நவாஸ். அஜ்மீர் நாடி வருவோர்க்கு அற்புதம் செய்யும் கரீப் நவாஸ். அஜ்மீர் நாடி வருவோர்க்கு அடைக்கலம் தரும் கரீப் நவாஸ். அத்தாயே ரசூல் ஹிந்தல் வலி முஹம்மது அல் ஹசன் சஞ்சரி மாலிகே குல்லு அவுலியா மொயினுத்தீன் சிஷ்டி அஜ்மீரி. மாலிகே குல்லு அவுலியா மொயினுத்தீன் சிஷ்டி அஜ்மீரி. பழமைகள் மாறா நகரத்திலே புதுமைகள் செய்யும் கரீப் நவாஸ். அஜ்மீர் நாடி வருவோர்க்கு அற்புதம் செய்யும் கரீப் நவாஸ். அஜ்மீர் நாடி வருவோர்க்கு அடைக்கலம் தரும் கரீப் நவாஸ். அஜ்மீர் நாடி வருவோரை ஆதரிக்கும் கரீப் நவாஸ். அஜ்மீர் நாடி வருவோர்க்கு ஆசி கொடுக்கும் கரீப் நவாஸ். அஜ்மீர் நாடி வருவோரை ஆதரிக்கும் கரீப் நவாஸ். அஜ்மீர் நாடி வருவோரை அள்ளி அணைக்கும் கரீப் நவாஸ். அஜ்மீர் நாடி வருவோரை ஆதரிக்கும் கரீப் நவாஸ்.